Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மாயா தான் தாரான்னு நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்து மாயா தாராங்கிற விஷயம்லாம் வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தாரா மாட்டுக்கு வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. மாரிக்கு எப்படி இருந்தாலும் வந்து இந்த 30 நாளைக்கு எதுவுமே வந்து தெரிய போகிறது இல்லை, நடக்க போகிறதெல்லாம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம நினச்ச காரியத்தெல்லாம் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நிறைவேற்றிட்டு அப்படியே இங்கே மாயாவாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்த வழியை பார்த்து இந்த வீட்டை விட்டு போனாலும் சரி, நம்ம இந்த வீட்டை விட்டு போகணும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்து போயிடும். நான் நிம்மதியாக சந்தோஷமாக ஆகிடுவேன். இந்த வீட்டையும் வந்து நான் தான் வந்து பார்த்துக்கணும். என் பேரில் தான் ஒட்டுமொத்த சொத்தும் இருக்கணும். எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க கிட்ட தான் இருக்கணும்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம செண்பகவல்லி இருக்காங்களே, அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து ஒரு இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க தாரா. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கிட்டலாம் பேசி, இவங்க தாண்டா செண்பகவல்லி, அவங்கள வந்து பத்திரமா வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து செண்பகவல்லி மட்டும் காய்கறி வந்து வாங்கிட்டு வந்து ஒரு ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க. அதே ஆட்டோவில் வந்து அந்த இடத்துல வந்து 4-5 பேர் வந்து ஏறிடுறாங்க. செண்பகவல்லியும் அவங்களும் மட்டும்தான் தன்னந்தனியாக இருக்காங்க. செண்பகவல்லி வந்து ஒரு இடத்துல வந்து இறங்கினோன்னே இவங்களும் பின்னாடிலேருந்து வந்து இறங்குறாங்க. இறங்கும்போது அப்படியே வந்து செண்பகவல்லியை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க, ஒரு குடோனுக்கு. அங்கே தான் வந்து தாரா வந்து இருக்காங்க போல இருக்குது. இது தெரியாமல் வந்து செண்பகவல்லி மாட்டுக்கும் எதுக்குடா என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது பூங்குன்றம் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. என்னது இவ்வளோ நேரம் ஆகி வந்து செண்பகவல்லியை காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பூங்குன்றம் அந்த இடத்துல. ஒரு பக்கம் நான் யாருன்னு தெரியுமா, என் பேர் மாயா, என்ன ஆச்சு, எதுக்கு நீங்கள் என்ன கூட்டிகிட்டு வர சொன்னீங்க, நீ எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்க, அது என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் வந்து தீர்த்து வைக்கணும். நான் தான் அப்பயே சொன்னல, கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு இங்கேருந்து போயிடுன்னு. எப்படி நான் வந்து பணம் கொடுப்பேனா, நீ வந்து சூர்யா கிட்ட வந்து சொல்லிடுவியாம்மா அப்படின்னு சொல்லும்போது சூர்யா கிட்ட ஏற்கனவே எல்லா உண்மையும் சொல்லிட்டு தாராவை சிக்க வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தானே சூர்யா வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க. இது எல்லாத்துக்கும் வந்து பூங்குன்றம் பின்னாடி இருக்காங்கிற விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. நீ தான் ஃபஸ்ட்டு, அடுத்தது பூங்குன்றம், மாரி, சூர்யா எல்லாரையும் வந்து பத்திரமா அனுப்பிச்சி வைப்பேன். தாரா நீ தான் தாராவா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கேருந்து உன்னை விட்டால் தானே நீ இப்படியெல்லாம் பேசுறதுக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தாரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னை விட்டுரு, எனக்குன்னு எல்லாருமே இருக்காங்கல்ல, அது சந்தர்ப்பத்தை நான் உனக்கு கொடுத்தேன், உனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக தேவையான காசை வந்து உன்கிட்ட கொடுத்தேன், அதை நீ தான் வாங்கிக்க மாட்டேன்னு, அதுக்கெல்லாம் நான்லாம் பொறுப்பாக முடியாது. எனக்கு ஒரு விஷயம் வந்து யாரும் நல்லது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பல மடங்கு காசு வந்து கொடுப்பேன். நீ 10 லட்சம் கேட்ட, நீ 1 கோடி ரூபா கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன். ஆனால் அதே ஒருத்தவங்க எனக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் பதிலுக்கு என்ன செய்வேன்னு உனக்கே நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அதே மாதிரி பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க ஏற்கனவே வந்து சாமி கும்பிட்றதுனால ஏகப்பட்ட மாலையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து அப்படியே வந்து ஒரு இதை பிடிச்சிட்டு அப்படியே கீழே வந்து பொத்துன்னு விழுவுறாங்க. ஏகப்பட்ட ருத்ராட்ச கொட்டையெல்லாம் வந்து விழுவுது. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒரு கையில் ருத்ராட்ச கொட்டை மட்டும் வச்சுருக்காங்க. பாக்கி இருக்கிறலாம் வந்து தாரா வந்து சொல்கிறாங்க, இங்கே சிந்தனது எதுவுமே இருக்கக்கூடாது, சின்ன ஒரு அடையாளம் கூட இல்லாத அளவு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டோன்னே அந்த இடத்துல கையிலேயே வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு இது மட்டும் எல்லாத்தையும் வந்து எடுக்க சொன்னதுனால அப்படியே வந்து எடுத்துடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இதே மாதிரி தாண்டா நம்ம ஒவ்வொரு திட்டம் வந்து போட போகிறோம். நான் வந்து தாராங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, இங்கே இருக்கிறவங்க யார் மூலியமாகவும் தெரியக்கூடாது, பார்த்துக்கங்கன்னு. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க? நான் உங்களோட விசுவாசி, என் தம்பிக்கு கூட தெரியாது நான் வந்து தாரான்னு. அவனும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கேட்கணும்னு நினைக்கிறான், சொல்ல மாட்டேன். நீங்களும் எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் வந்து சொல்லிடக்கூடாது, சரியா? சரி மேடம், நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பூங்குன்றமும் வந்து அப்படியே வந்து மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாரிக்கு ஃபோன் அடித்து அப்படியே கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. இது மாதிரி செண்பகவல்லி வந்து காணும் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களா அடிக்கடி எல்லாமே வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாகுது, நான் தான் வந்து இவங்க மாயா கிடையாது தாரான்னு சொல்கிறேன், நீங்கள் தான் நம்ப மாட்டேங்கிறீங்க, சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம், திருப்பி வந்து விசாரணை வந்து ஆரம்பிப்போங்கிற மாதிரி நம்ம பூங்குன்றம் சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க செண்பகவல்லியை. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருக்க போதுன்னே சொல்லலாம்.